எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு சின்ன குடும்பம். அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, பையன். அந்த பையனை நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போகிறான். அந்த பையனுக்கு கல்யாண வயசு வரும்போது கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. இதெல்லாம் நல்லா நடந்துகிட்ருக்கு. ஒரு ஸ்டேஜில் அந்த அப்பா வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துடுறாரு. இறந்த உடனே இந்த அம்மா வந்து தனிமையாக்கப்படுறாங்க. இப்போது இவனுக்கு கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, இவன் மகன் மருமகன் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க. அதனால் அம்மாவை இங்கே வீட்டில் இருந்து பார்த்துக்க முடியாதுன்ட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் அந்த அம்மாவை சேர்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க வராங்க, இப்படி இருந்துட்டு இருக்காங்க. நாட்கள் ஓடுது, குழந்தை பிறக்குது, குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மாதம் மாதம் இவன் அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தான். அது வந்து மாதன்றது ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஆகி வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி போய் அம்மாவை பார்க்குறது, அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கான். இப்போ ஒரு நாள் திடீர்னு இவனுக்கு ஒரு ஃபோன் வருது அந்த ஆசிரமத்திலேருந்து. அம்மாவுக்கு கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது, உங்களை பார்க்கணுன்றாங்க, கொஞ்சம் வாங்க அப்படின்றாங்க. உடனே என்ன பண்ணுறான், கிளம்பி அங்கே போகிறான். போனால் அம்மா வந்து இறக்குற தருவாயில் இருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேட்குறான், அம்மா உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கம்மா, நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அம்மா எனக்குன்னு எதுவும் வேணாம்ப்பா, ஆனால் இங்கே இங்கே வந்து நிறைய ஃபேன் இருக்குது, ஆனால் எதுவுமே சரியாக ஓடலை, மெதுவாக ஓடுது, அதனால் காற்று வராமல் நைட்டு கொசு கடியில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நானும் தான் கஷ்டப்படுறேன், எனக்கு பழகிடுச்சு. அதே மாதிரி இந்த குளிர் சாதன பெட்டி இங்கே வந்து சரியாக வேலை செய்யலை, அதனால் பொருளெல்லாம் வந்து அது கொஞ்சம் கெட்டு போகிற ஸ்டேஜ் ஆகிடுது நாங்கள் சாப்பிடும்போது. அதனால் ஒரு குளிர் சாதன பெட்டியை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க கேட்குறாங்க, ஏம்மா இவ்வளோ நாள் நான் வந்துட்டு இருக்கும்போதெல்லாம் என்கிட்ட எதுவுமே கேட்கல, இப்போ மட்டும் என்னம்மா திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னு. உடனே அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு இதெல்லாம் இப்படி இருந்து அது இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு எனக்கு பழகி போச்சுப்பா, ஆனால் உங்கள் குழந்தைங்க உன்னை கொண்டு வந்து இந்த ஆசிரமத்தில் சேர்க்கும்போது நீ இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்க மாட்டே, அதனால தான்ப்பா நான் இப்போவே உன்னை எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேன் அப்படின்றாங்க. இவன் வந்து அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறான். ஏன்னா நம்மளாம் மனிதர்கள், நமக்கு இன்றைக்கி சின்ன வயசாக இருக்கும், நாளைக்கு நமக்கும் வயசாகும், நமக்கும் இந்த நிலைமை தான். இதை மட்டும் எல்லாரும் ஏன் கேட்க மாட்டேன்றாங்க, ஏன் அதை பற்றி யோசிக்கவும் மாட்டேன்றாங்கன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியலைங்க.